நான் தாழ்வதும் மண்ணில் வீழ்வதும் உன்னை மறந்தாலன்றோ. நான் வாழ்ந்ததும் மண்ணில் வாழ்வதும் உன்னாலன்றோ. நான் தாழ்வதும் மண்ணில் வீழ்வதும் உன்னை மறந்தாலன்றோ. என் வாழ்விலே நீ செய்த நன்மைகள் கோடி என்று தினமும் பாடும் எந்தன் மனம். நான் வாழ்ந்ததும் மண்ணில் வாழ்வதும் உன்னாலன்றோ. நான் தாழ்வதும் மண்ணில் வீழ்வதும் உன்னை மறந்தாலன்றோ.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்தது பத்தே பத்து கட்டளைகளைத்தான். ஆனால் அவற்றை செயல்படுத்துவதற்காக இன்றைக்கு 3.5 கோடி சட்டங்கள் போடப்பட்டுள்ளன. கடவுள் கொடுத்த 10 கட்டளைகளே எல்லா கட்டளைகளுக்கும் சட்டங்களுக்கும் ஆதாரமாகவும் எல்லா கட்டளைகளின் சாராம்சமாகவும் விளங்குகின்றன. இறைவன் இவ்வாறு கட்டளைகளை கொடுத்ததற்கான காரணம் என்ன என்பதை திருப்பாடல் 119 அதன் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். இறைவனின் வார்த்தையாம் கட்டளைகள் நாம் இகழ்ச்சி அடைவதில் இருந்து நம்மை காப்பதற்காக, மாசற்றவர்களாய் நடப்பதற்காக, பாவம் செய்யாமல் இருப்பதற்காக, வாழ்வு தருவதற்காக, நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் புகட்டுவதற்காக கொடுக்கப்பட்டன. இறைவனது இப்படிப்பட்ட மேலான கட்டளைகளை உதறி தள்ளிவிட்டு தங்கள் மனம் போன போக்கின்படி வாழ்ந்த குருக்களையும் மக்களையும் மலாக்கி இறைவாக்கினர் வழியாக இறைவன் சாடுவதை நாம் பார்க்கலாம். இறைவனது கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிராக சென்ற அனைவருமே இறைவனது கண்டனத்தையும் தண்டனையையும் பெற்றதாக பழைய ஏற்பாடு பறைசாற்றுகிறது. விலக்கப்பட்ட கனியை உண்ட ஆதி பெற்றோர் ஏதேன் தோட்டத்தில் இருந்து விலக்கப்பட்டனர். ஓய்வு நாள் சட்டத்தை மீறிய மனிதன் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டான். இறைவனது கட்டளைகளுக்கு எதிராக செயல்பட்ட இஸ்ராயேல் மக்கள் வணங்காக்கழுத்துள்ள மக்கள் என்ற பெயரை பெற்றது மட்டுமல்லாமல் அந்நிய நாட்டில் அடிமைகளாய் ஒப்புவிக்கப்பட்டனர். இவ்வாறு சட்டங்களை சரியான முறையில் கடைபிடிக்காமல் விட்டவர்களுக்கு நடந்த நிகழ்வை நாம் காணலாம். இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் மேற்கூறிய பின்னணியை முழுமையாக அறிந்தவர்கள். எனவே கட்டளைகளை இறுக்கமாக கடைபிடித்தனர். அவ்வாறு கடைபிடிப்பதில் பெருமையும் அடைந்தனர். திருச்சட்டத்தை அறியாத மக்கள் கூட்டத்திற்கு நடுவே தாங்கள் மட்டுமே திருச்சட்டத்தை கடைபிடிப்பதாக நினைத்தனர்.
இயேசு குறிப்பிடும் பரிசேயர் எல்லா பரிசேயருக்கும் அடையாளமாக இருக்கிறார். அதாவது லூக்கா நற்செய்தி 18 வாக்கியம் 9-12 இயேசு அழகாக விளக்குகிறார். அதாவது வாரம் இருமுறை நோன்பிருப்பவர்களாக, வருவாயில் 10% பங்கு கடவுளுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக, ஆலயத்திற்கு நாள்தோறும் சென்று ஒழுங்காக வழிபாடு செய்பவர்களாக, திருச்சட்ட வார்த்தைகளை குஞ்சங்களாக தொங்கவிடக்கூடியவர்களாக இருந்தனர். ஆனால் இயேசுவினுடைய பார்வையில் அவர்கள் மனிதத்தை மறந்திருந்தனர், அன்பில்லாதிருந்தனர். மனிதர்களுக்காக தங்களுடைய பணியை அவர்கள் செய்யவில்லை. ஆகவே இன்று எங்களுக்கும் அதே செய்தி தரப்படுகிறது. சட்டத்திற்காக மனிதத்தை புறக்கணிப்பது வீணானது, மாறானது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தனிமையில் நான் தவித்து நின்றேன், தாங்கி அணைத்து கொண்டாய். இருளும் புயலும் சூழ்ந்த போதும் தோளில் சுமந்து கொண்டாய். வாழ்வை கொடுக்கும் நண்பனாக கவலை என்னில் தீர்த்தாய். சொந்தம் பந்தம் எல்லாம் நீயே என்று ஏற்றுக்கொண்டாய். வாழ்வின் பொருளை தந்தாய், புது விடியல் காண செய்தாய். வாழ்வின் பொருளை தந்தாய், புது விடியல் காண செய்தாய். நான் வாழ்ந்ததும் மண்ணில் வாழ்வதும் உன்னாலன்றோ.